உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரே இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, துன்பங்கள் மத்தியில் துணையாக வருகிறவர்தான் உயிர்த்த ஆண்டவர் இயேசு. இன்னும் சிறிது காலத்தில் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள், உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று உயிர்த்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிற அற்புதமான வார்த்தைகள் தான் இந்த நற்செய்தியாக நமக்கு இடம்பெறுகிறது. இந்த உயிர்ப்பு நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற பல்வேறு விதமான துன்பங்கள், சவால்கள், போராட்டங்கள் மத்தியிலே சோர்ந்து போகிறோம். இந்த வாழ்க்கையை இழந்து விட்டோம் என்று எண்ணுகிறோம். ஆனால் துன்பங்கள் மத்தியிலே இயேசுவின் வார்த்தைகள் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எங்கள் வாழ்வின் துன்பங்களை கடந்து மாண்பு திருமகன் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தருகின்ற மகிழ்ச்சி எனும் வரத்தை முழுமையாய் பெற்று மகிழ எங்களுக்கு அருள் தாரும் இறைவா. ஆமென்.